துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போ நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பறித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நீ கந்த கந்த சிஷ்டி கவசந்தனை அமரரிடத்தீரமரம் புரிந்த குமரணி நெஞ்சே சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டர் குதவும் செங்கதிவேலும் பாதம் இரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாடு மயில் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேளால் என்னை காக்க வென்று வந்து வர யுதனார் வருக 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 மயிலோன் வருக